என் நண்பன் தாராளமாக எடுத்துகிட்டு போட்டோம், எனக்கு என்ன இருக்குது, நல்லா பண்ண சொல்லுங்கள் அப்படின்லாம் சொல்லிவிட்டு நம்ம அக்கௌண்ட்டுக்கு ஏதாவது ஒரு அமௌண்ட்டு அனுப்பி விட்ற சொல்லுங்கன்னு சொன்னார். நீங்கள் ஒரே இலையில் சாப்பிட்ட நண்பர்களாக இருக்கலாம், ஒரே ரூமில் தங்கிய நண்பர்களாக இருக்கலாம், எல்லாம் வேறு. ஆனால் பொழைப்புன்னு வரும்பொழுது எல்லாமே வெவ்வேறு முகங்கள் காட்டுவாங்க. அதுதான் இங்கே சினிமாவில் நாம் தொடர்ந்து பார்க்குறது. தனுஷ் வெற்றிமாறன்ட்ட காமிச்சதும் அப்படி ஒரு முகமாக தான் நான் பார்க்குறேன். அதே நேரத்தில் தனுஷ் தரப்பில் இதை முற்றிலும் மறுக்கிறாங்க. vetrimaaran வந்து எங்கெல்லாம் உங்கள்கிட்ட என்ஓசி கேட்குறாரோ, எங்கெல்லாம் அவர் கையெழுத்து போடுற சொல்கிறாரோ எல்லா இடத்துலையும் நீங்கள் போட்டு கொடுத்துருங்க அப்படின்னு தான் தனுஷ் சார் எங்கள்கிட்ட சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு அவர் தரப்பு சொல்கிறாங்க. vetrimaaran வந்து தனுஷுக்கு 4 வெற்றிகளை கொடுத்தாரு, அதனால் அவருக்கு அந்த எத்திக்ஸ் இருக்குன்னா நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா vetrimaaran ஜெயிப்பதற்காக தான் அவர் உழைச்சாரே தவிர தனுஷ் ஜெயிக்கணும்னு உழைக்கல. தனுஷ் நல்லா நடித்தது நாமும் ஜெயிக்கணுங்கிறதுக்காக தானே தவிர vetrimaaran படம் மட்டும் ஒன்றா போதுங்கிறதுக்காக இல்லை. அப்போ அவங்கவுங்களுடைய வெற்றிக்காக உழைக்கிறாங்க. அப்போ அது வந்து தனுஷுக்கான உழைப்புன்னெலாம் நம்ம சொல்ல முடியாது. இதில் vetrimaaran பண்ண தவறு என்னன்னா, அவரே நேராக போய் தனுஷ்ட பேசினது தான். தனுஷை பொறுத்தளவுக்கு நீங்கள் வேற யாரை வச்சு vetrimaaran படம் பண்ணாலும் இவ்வளோ கோபம் வராது. simbu வச்சு பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த கோபம் வரும். ஏன்னா ஆரம்பத்திலேருந்தே அவங்களுக்குள்ள ஒரு ரைவல் இருக்குது.
மக்களே அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்மளோட valaipechu anthanan sir இருக்கார். சார் வணக்கம்.
வணக்கம் நந்தா.
நேற்றைய தினம் ஒரு செய்தி ஒன்று சொன்னீங்க, அது இப்போ பற்றி எரியுது. அதாவது நயன்தாராவுக்கு தனுஷ் என்ன செஞ்சாரோ அதே தான் சிம்புக்கும் செஞ்சுருக்கிறாரு. சிம்புக்கு இல்லை வெற்றிமாறனுக்கு செஞ்சுருக்காரு. சிம்புவோடைய வளர்ச்சியை தடுக்க நினைக்கிறார் தனுஷ். தனுஷ் மேடையில் பேசுகிறது வேறு மாதிரி இருக்குது, உண்மையில் வேறு மாதிரி இருக்காரு அப்படிங்கிற ஒரு புது புயல் கிளம்பியிருக்கு. நீங்கள் நிறைய தகவல் சொல்லியிருக்கீங்க, என்ன நடந்தது ஃபஸ்ட்டு?
இல்லை, பொதுவாகவே சினிமாவில் வந்து இந்த நட்பு தியாகம்ங்கிறதெல்லாம் ரெண்டாம் பட்சம்தான். ரொம்ப ரேராக எங்கேயாவது நடக்குமே தவிர, நாம் ரெண்டு பேரும் பழகிட்டு தானே இருக்கோம், எல்லா உரிமைகளையும் நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு பல்பு தான் கிடைக்கும். இதற்கு வந்து நிறைய உதாரணங்கள் இங்கே இருக்குது. ஆக்சுவலாக வந்து அந்த விஜய் மில்டன் இப்போ கோலி சோடா 3ன்னு ஒரு படம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இந்த படத்தினுடைய தலைப்பு அவருது கோலி சோடான்னு ஆரம்பித்தார். 1 2 3. இந்த முதல் பார்ட்டை வந்து லிங்குசாமியுடைய திருப்பதி பிரதர்ஸ் சொல்லிட்டுச்சு. விஜய் மில்டனும் லிங்குசாமியும் இவர் அசிஸ்டன்ட் டைரக்டராக இருந்தப்போ, அவர் அசிஸ்டண்ட் ஒளிப்பதிவாளராக இருந்தப்போ ஃப்ரெண்ட்ஸ். அப்போ யோசிச்சு பாருங்கள் எத்தனை வருட நட்பாக இருக்கும் அது. இப்போ கோலி சோடான்னு ஒரு படத்தை எடுத்துகிட்டு லிங்குசாமிகிட்ட போட்டு காமிச்சிட்டு நீங்கள் அதை ரிலீஸ் பண்ணுறீங்களான்னு கேட்குறாரு. சூப்பராக பண்ணிடலாம் விடுங்கன்னு சொல்லிட்டு மொத்த பேப்பர்லேயும் கையெழுத்து போட்டு கொடுத்துட்டாரு அவர். இப்போ அவங்க ரிலீஸ் பண்ணாங்க, ஏதோ பணம் வந்துச்சு, ஷேர் பண்ணிக்கிட்டாங்க, அதோட முடிஞ்சு போச்சு. அதற்கப்புறம் கோலி சோடா 2ன்னு வேற ஒரு ப்ரொடியூசருக்கு படம் பண்ணும்பொழுது, வெப்சீரிஸ் பண்ணும்பொழுது அந்த ப்ரொடியூசரும் லிங்குசாமியும் தனியாக பேசி கோலி சோடா டைட்டிலுக்காக எனக்கு ஒரு தொகை கொடுங்க அப்படின்னு லிங்குசாமி கேட்டோடனே அந்த ப்ரொடியூசர் கொடுத்துட்டாரு. இப்போ கோலி சோடா 3 வந்து விஜய் மில்டன் எடுக்கிறார். இப்போ விஜய் மில்டன் வந்து என்னதான் இவருடைய டைட்டில் ஒரு காலத்தில் கையெழுத்தெல்லாம் போட்டு கொடுத்தா கூட ஒரு ஃபார்மாலிட்டிக்கு நம்ம லிங்குசாமிகிட்ட பேசிடுவோமே அப்படின்னு ஒரு நண்பரை வச்சு நீங்கள் கொஞ்சம் அதை சொல்லிவிடுங்க, நான் கோலி சோடா 3 எடுக்கிறேன் அப்படின்னோடனே என் நண்பன் தாராளமாக எடுத்துகிட்டு போட்டோம், எனக்கு என்ன இருக்குது, நல்லா பண்ண சொல்லுங்கள் அப்படின்லாம் சொல்லிவிட்டு நம்ம அக்கௌண்ட்டுக்கு ஏதாவது ஒரு அமௌண்ட்டு அனுப்பி விட்ற சொல்லுங்கன்னு சொன்னார். எதுக்கு சொல்ல வர்றேன் அப்படின்னா, நீங்கள் ஒரே இலையில் சாப்பிட்ட நண்பர்களாக இருக்கலாம், ஒரே ரூமில் தங்கிய நண்பர்களாக இருக்கலாம், எல்லாம் வேறு. ஆனால் பொழைப்புன்னு வரும்பொழுது எல்லாமே வெவ்வேறு முகங்கள் காட்டுவாங்க. அதுதான் இங்கே சினிமாவில் நாம் தொடர்ந்து பார்க்குறது. தனுஷ் வெற்றிமாறன்ட்ட காமிச்சதும் அப்படி ஒரு முகமாக தான் நான் பார்க்குறேன். அதே நேரத்தில் தனுஷ் தரப்பில் இதை முற்றிலும் மறுக்கிறாங்க. இப்போ தனுஷனுடைய மேனேஜர் ஸ்ரேயாஸ்ட்ட பேசும்பொழுது அவர் என்ன சொல்கிறாருன்னா, அப்படிலாம் தனுஷ் சார் வந்து சொல்லவே இல்லை, vetrimaaran வந்து எங்கெல்லாம் உங்கள்கிட்ட என்ஓசி கேட்குறாரோ, எங்கெல்லாம் அவர் கையெழுத்து போடுற சொல்கிறாரோ எல்லா இடத்துலையும் நீங்கள் போட்டு கொடுத்துருங்க அப்படின்னு தான் தனுஷ் சார் எங்கள்கிட்ட சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு அவர் தரப்பு சொல்கிறாங்க. அப்போ எது உண்மை எது பொய்ங்கிறது நமக்கு இந்த நிமிஷம் வரைக்கும் தெரியல.
ஒருவேளை வெற்றிமாறன்ட்ட அப்படி கேட்டால் அது ரொம்ப தவறான ஒரு கண்ணோட்டம் தான். ஏன்னா இப்போ தனுஷ் அப்படிங்கிறவருக்கு ஒரு 4 வெற்றி படங்கள் கிட்டத்தட்ட தனுஷோட கிராஃபை வந்து மேலே ஏற்றி கொண்டு போனதே vetrimaaran அப்படிங்கும்போது வெற்றிமாறன்ட்ட அவர் கேட்டிருப்பாரா, அதுக்கான வாய்ப்பு இல்லைங்கிற ஒரு சந்தேகம் இருக்குது. ஆனால் இந்த தரப்புலேருந்து வந்து கேட்டாருங்கிற ஒரு தகவல் வருது இல்லையா? இப்போ ஒருவேளை இதை வெற்றிமாறனே வாயை திறந்தா ஒருவேளை விஷயம் பூகமாயிருமோ?
இல்லை, சம்மந்தப்பட்டவர்கள் ரெண்டு பேரும் தான் பதில் சொல்லணும். அதே மாதிரி சினிமாவில் வந்து vetrimaaran வந்து தனுஷுக்கு 4 வெற்றிகளை கொடுத்தாரு, அதனால் அவருக்கு அந்த எத்திக்ஸ் இருக்குன்னா நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா vetrimaaran ஜெயிப்பதற்காக தான் அவர் உழைச்சாரே தவிர தனுஷ் ஜெயிக்கணும்னு உழைக்கல. தனுஷ் நல்லா நடித்தது நாமும் ஜெயிக்கணுங்கிறதுக்காக தானே தவிர vetrimaaran படம் மட்டும் ஒன்றா போதுங்கிறதுக்காக இல்லை. அப்போ அவங்கவுங்களுடைய வெற்றிக்காக உழைக்கிறாங்க. அப்போ அது வந்து தனுஷுக்கான உழைப்புன்னெலாம் நம்ம சொல்ல முடியாது. இந்த கொடுக்கல் வாங்கல் பிரச்சனைங்கிறது சினிமாவில் கட்டாயமாக இருக்கும். அது தவறில்லைன்னு நான் பார்க்குறேன். ஏன்னா நீங்கள் வந்து இதை வச்சு சம்பாதிக்க போகிறீங்க. இப்போ simbu வச்சு ஒரு படம் ஒன்று இவர் இயக்குறாரு அப்படின்னா அதன் மூலம் வந்து இவர் வெறும் சம்பளம் மட்டும் கிடையாது வெற்றிமாறனுக்கு. இப்போ தானு சார் அந்த படத்தை தயாரித்தா கூட வேறு ஏதாவது ஒரு டேர்ம்ஸ் ஒன்று பேசியிருப்பாங்க. சார் அதை விற்றீங்கன்னா எனக்கு இவ்வளோ கொடுங்க, இதில் எனக்கு இவ்வளோ கொடுங்கன்னு சம்பளத்தை தாண்டி ஒன்று பேசியிருப்பாங்க. அப்போ ஆக மொத்தம் சம்பாதிப்பதற்காக தான் ஒரு விஷயத்தை vetrimaaran கையில் எடுக்கிறார். ஒரு பக்கம் புகழ் பேர். அப்படி இருக்கும்போது நான் தயாரித்த ஒரு படம் vadachennaiங்கிறது, என் படத்துலேருந்து நீங்கள் ஒரு விஷயத்தை அங்கே கொண்டு போனீங்கன்னா எனக்கான ராயல்ட்டியை கொடுங்கன்னு கேட்குறதுல என்ன தவறு?
தப்பு இல்லை.
அது தப்புன்னு நம்ம சொல்ல முடியாது இல்லை,
இப்போ அவங்க சைடுலேருந்து பிஸ்னஸாக பார்க்கும்போது சரி இல்லை சார், அது வேற.
அவ்வளோதான். நீங்கள் நட்புங்கிறது வேறு. நீங்கள் வாங்க ரெண்டு பேரும் தாய்லாந்து போவோம், ஒரு 10 நாள் தங்கியிருப்போம், நானே செலவு பண்ணுறேங்கிறது வேறு. ஆனால் ஒரு பிஸ்னஸ்ன்னு வரும்பொழுது எனக்கான ராயல்ட்டின்னு கொடுங்கிறது தான் சரியானது. இதுக்கு தான் பல பேர் மேனேஜர்ஸை வச்சுக்கிறது. இதுக்கு தான். என்னென்னா இப்போ நம்ம ரெண்டு பேரும் உட்காந்து ஜாலியாக பேசுவோம், அரட்டை அடிப்போம். அப்படி கிளம்பி எந்திரிச்சு போன பிறகு நம்ம ரெண்டு பேரோட மேனேஜரும் உட்காந்து பேசுவாங்க. அது பிஸ்னஸாக இருக்கும், இது ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கும். ஸோ அதுதான் சினிமாவில் பெரும்பாலும் நடக்கிறது. இதில் vetrimaaran பண்ண தவறு என்னென்னா, அவரே நேராக போய் தனுஷ்ட பேசுனது தான். எனக்கு இதெல்லாம் வேணும் அப்படின்னு கேட்கும் பொழுது தனுஷ் என்ன பண்ணுவார், நேராக வந்துட்டார், ஒன்றும் சொல்ல முடியாது, ஓகே அதனால் என்ன எல்லாத்தையும் பயன்படுத்திக்கிங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு அனுப்பிச்சி விட்டு மேனேஜரை விட்டு ஒரு ஃபோன் பண்ணி கேட்க சொல்லிட்டார். இதுதான் இயல்பாக நடக்கிறது, ஒன்றும் தவறுன்னு நம்ம சொல்ல முடியாது.
ஏன்னா அவங்கக்கிட்ட அந்த என்ஓசி வாங்கணும்னா ராயல்ட்டி இருக்குங்கிறதுனால அந்த தொகையை தர்றது தவறு இல்லைங்கிறீங்க. ஆனால் இப்போ vetrimaaran தரப்புல இருந்து ஓ அப்படியா, அப்போ vadachennai 2க்கு ஒரு 80 கோடி சம்பளம் கேட்டால் கொடுத்துருவீங்களா?
ஆமாம்,
இல்லை கேட்கலாம்ல, எனக்கு உரிமை இருக்குல்ல அப்படிங்கிற மாதிரி கேட்டதா ஒரு தகவல் வருது. அது உண்மையா?
இல்லைங்க, மார்க்கெட் வேல்யூன்னு ஒன்று இருக்குது. அது யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் கேட்டீங்கிறதுக்காக கொடுத்துட முடியுமா?
கொடுக்க முடியாது,
இப்போ ஒன்றும் இல்லை. இப்போ அஜித் வந்து ஐசரி கணேஷுக்கு படம் பண்ண போகிறாரு, ஆதிக் ரவிச்சந்திரன் அந்த படத்தை இயக்க போகிறாரு. இப்போ அஜித் கேட்குற சம்பளத்தை ஐசரி கணேசால் கொடுக்க முடியாதுன்னு ஒரு கால்குலேஷன் போடுறாங்க. அப்போ இந்த படத்தை பண்ணுறதா வேணாமங்கிற ஆக்சலேஷனில் அவங்க இருக்கிறதாலாம் தகவல் வருது. அதுதான் சினிமா. இப்போ vetrimaaran வந்து 80 கோடி ரூபா கேட்டால் கொடுத்துருவாங்களா என்ன?
நிச்சயமாக முடியாது.
அப்புறம்
இல்லை சார், இப்போ அந்த vadachennai 2 அப்படிங்கிற படத்துக்கும் rajan vagairaக்கும் சம்மந்தம் இருக்கா? அல்லது வந்து அந்த vadachennai 2 நிச்சயமாக பண்ணி தருவாரா? இல்லை இந்த முறிவுனால இந்த சைடு, அதாவது சிம்புவை வைத்தே தொடர் படங்களுக்கு போயிடுவாரா? எந்த அளவுக்கு அந்த பிரச்சனை ஏற்பட்டிருக்கு? ஏன்னா இப்போ வர தகவல் இவங்க நீங்கள் சொல்ல போல இரண்டு தரப்புல இவங்ககிட்ட கேட்டால் இல்லைங்கிறாங்க, அவங்க சைட்லேருந்து இந்த தகவலை சொன்னதா சொல்கிறீங்க. இது மறுபடியும் கூட்டணி அமையுமா அமையாதா?
இப்போது தனுஷை பொறுத்தளவுக்கு நீங்கள் வேறு யாரை வச்சு vetrimaaran படம் பண்ணாலும் இவ்வளோ கோபம் வராது. simbu வச்சு பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த கோபம் வரும். ஏன்னா ஆரம்பத்திலேருந்தே அவங்களுக்குள்ள ஒரு ரைவல் இருக்குது. அதே மாதிரி சிம்புவுக்கும் அந்த ரைவல் இருக்குன்னே வச்சுங்களேன். ஒன்றும் இல்லை, இப்போ எனக்கு இன்னும் கொஞ்சம் போய் பழைய இதெல்லாம் பார்த்தா எனக்கு தெரியும். பட் இதில் ஏதோ ஒன்று ஒரு படம் வெற்றி படம் கொடுத்துட்றாரு வெற்றி, அதுக்கப்புறம் இன்னொரு படம் கொடுக்கறதுக்கு டிலே பண்ணிக்கிட்டே இருக்கார் தனுஷ். இப்படி இப்படி வச்சுங்களேன். இப்போது ஒரு கட்டத்துக்கு மேலே இவரால் வெயிட் பண்ண முடியாமல் என்ன பண்ணுறாரு, சிம்புட்ட போய் கதை சொல்கிறாரு vetrimaaran. பல வருடங்களுக்கு முன்னால் இவர் கதை சொல்லிட்டு வந்தார்னு கேள்விப்பட்டோடனே பயங்கர டென்ஷன் ஆகிட்டார் தனுஷ். உடனே இந்த படத்தை ஸ்டார்ட் பண்ணலான்னு ஆரம்பித்து vadachennai 2 தான், vadachennai தான், vadachennai ஆரம்பித்து ஷூட்டிங் வைப்பார், கேன்சல் பண்ணுவார், ஷூட்டிங் வைப்பார், கேன்சல் பண்ணுவார்.
vadachennai. ஓகே.
மொத்த டீமும் அங்கே போய் உட்காந்துருக்கோம், தனுஷ் மட்டும் வரமாட்டார். ஸோ இந்த மாதிரி பல நாட்கள் vetrimaaran ஐ சாவடிச்சார். என்னென்னா அந்த கோபம், நீ போய் எப்படி சிம்புட்ட கதை சொல்லுவேன், நீ நானும் தானே நண்பர்கள், நம்ம தானே சேர்ந்து ட்ராவல் பண்ணணும்னு பேசணும், நீ நடுவில் நான் டிலே பண்ணங்கிறதுக்காக எப்படி போகலாம் அப்படிங்கிற ஒரு கோபம் அவருக்குள்ளே இருந்துச்சு. அன்னைக்கு தனுஷ் அப்படி இருந்தார், இன்றைக்கி அவர் மாறி இருப்பாருங்கிறது வேறு. அதனால தான் அவர் கொஞ்சம் ஓப்பனாகவே பேசுகிறார். இப்போ மேடையிலேயே வந்து அவர் என்ன சொல்கிறாரு, இந்த படத்தில் ஒரு கேமியோ இருக்குது, நீங்கள் வந்து பண்ணி கொடுக்கணும்னு என்கிட்ட வந்து vetrimaaran கேட்குறாரு, நானும் மனுஷன் தானே, நான் எப்படி பண்ணுவேன் அப்படின்ட்டு மேடையிலே ஒரு விஷயத்தை தனுஷ் பதிவு பண்ணுறாரு. அன்னைக்கு என்ன பண்ணார், ஒத்துக்கிட்டு அவரை வந்து கழுத்தறுத்தார்.
ம்.
ஆனால் இன்றைக்கி அதை மேடையில் ஸ்போர்ட்டிவாக பேசுகிற அளவுக்கு அவர் வளர்ந்துருக்கார்.
ஓகே.
அவ்வளோதான், வெளிப்படையாக சொல்லிட்டார். நான் அந்த படத்தில் கேமியோ பண்ண மாட்டேன் அப்படிங்கிறத வெளிப்படையாக சொல்கிறாரு. இந்த பக்குவத்தை நம்ம வந்து இதை பக்குவமாக தான் பார்க்கணும், வேற என்ன
ஆனால் அந்த பொதுவெளியில் சொல்லணுங்கிற தேவை இருக்கா சார்? அதை அங்கேயே பண்ண மாட்டேன்னு சொல்லி முடிச்சா நம்ம இல்லை சார் செட்டா?
இல்லைங்க. நாளைக்கு இது தொடர்பான செய்திகள் வரும்பொழுது அதான் அன்றைக்கே அவர் சொல்லிட்டாரே அப்படின்னு ஒன்று வரணும்ல.
ஓகே ஓகே சார்.
ஸோ அதுக்காக சொல்கிறது தான் அது.
இப்போ இந்த படம் சிம்புவோட சேர்ந்து vetrimaaran பண்ணுற படங்கிறது என்ன மாதிரியா இருக்க போகுது? ஏன்னா இப்போ vadachennai 2 நிச்சயம் நடக்கும், அதாவது மீண்டும் இணைவார்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி. ஏன்னா இப்படி ஒரு பிரச்சனை ஒரு வேளை போச்சு அப்படின்னா சிம்புவோட தொடர் டிராவலாக நகர்ந்து இந்த சைடு போயிடுவாரா, இல்லை மீண்டும் அமையுமா அந்த கூட்டம்?
இல்லை, பெரும்பாலும் அப்படி வரத்துக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. ஏன்னா வெற்றிமாறனை தனுஷும் விட மாட்டார், தனுஷை வெற்றிமாறனும் விட மாட்டார். அதனால் அதுக்கு பெரும்பாலும் வாய்ப்பே கிடையாது. அப்படியே வந்து தனுஷை கழட்டி விட்டுட்டு ஃபுல்லாக சிம்புவோட செட்டில் ஆயிடுவார் அப்படின்லாம் நம்ம சொல்ல முடியாது.
இப்போ இந்த படம் என்ன மாதிரியான கதைகள் சார்? இப்போ rajan vagairaங்கிறது அந்த ராஜன் கதாபாத்திரத்துடைய, அதாவது vadachennaiக்கு முன்பு நடந்த கதையை தான் படமாக எடுக்க போகிறேன்னு சொன்னாங்க. இப்போ என்ஓசி இந்த பிரச்சனைகள் வந்தால் அந்த கதையிலேருந்து டைவர்ட் ஆகி வேறு ஒரு கதைக்கு போவாங்களா, இல்லை என்ஓசி கிளியரன்ஸ்லாம் வாங்கிட்டு அந்த கதையிலே பயணிப்பாரா?
இல்லை, என்ஓசி வாங்கிறதுக்கு பெரும்பாலும் வாய்ப்பு இல்லை. எனக்கு தெரிந்து ஸ்ரேயாஸ் ஒரு பக்கம் இப்படிலாம் சொன்னால் கூட வெற்றிமாறனுக்கு ஒரு மனக்காயம் இருக்குது. அதனால் அவர் திரும்ப போய் இதில் முயற்சியெல்லாம் எடுக்க மாட்டார். அவர் என்ன பண்ணுவார், வேறொரு கதையை தான் பிளான் பண்ணுவார். அவர் vadachennai தொடர்பான ஒரு கதையை அவர் எடுக்காமல் நார்த் மெட்ராஸில் நடக்கிற இன்னொரு கதையை அவர் எடுப்பார். இதுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இருக்காது.
சம்மந்தம் இல்லாத ஒரு கதையாக தான் இருக்குங்கிறீங்க.
ம்
இப்போ இந்த படம் எப்போ ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க சார்? இந்த ப்ரோமோ ஷூட், அந்த ஆக்சுவலி இந்த ப்ரோமோ இந்த வாரம் வரதா இருந்தது. இப்போ இந்த ஜூலை முதல் வாரத்துக்குள்ளே வந்துடும்னு சொல்லியிருந்தாங்க.
ம்
ஆனால் அது டிலே ஆகுது அப்படிங்கிற செய்தி. என்ன காரணம்? அது எப்போ வரும் சார்? மேபி
அதான் ஆக்சுவலாக உங்களுக்கு தான் வெற்றிமாறனை தெரியும். தொடர்ந்து படம் எடுப்பார், பார்ப்பார், திரும்ப கரெக்ஷன்னா மறுபடியும் எடுப்பார், இப்படியே போயிட்டே இருக்கும்.
ரீஷூட்.
ப்ரோமோலையும் அதுதான் நடந்திருக்கு. இப்போது சிம்புக்கு ஒரு கெட்டப்பு போட்டு எடுத்துட்டாங்க. எடுத்த பிறகு பார்த்துருக்காரு, இதில் வேறொரு கெட்டப்பில் simbu வந்தால் நல்லா இருக்குமே, அப்போ வேற ஒரு கெட்டப் ஒன்று ரெடி பண்ணுங்க அப்படின்ட்டு ஹேர் ஸ்டைலில் ஏதோ மாற்றுறாங்க போட்டு மாற்றி ஷூட் பண்ணுறாங்க. ஷூட் பண்ணி 2 கெட்டப்பில் அவர் வரப்போகிறார்.
ஓ, இந்த ப்ரோமோ ஷூட்டுங்கிறது ரெண்டு கெட்டப்லையுமே வரக்கூடியவனா இருக்கும்.
அதனால தான் டிலே. ஆமாம் ஆமாம்.
இல்லை இப்போ இதில் என்னென்னா, இப்போ அந்த தனுஷோடு நடந்த இந்த கிளாஷ், இந்த என்ஓசி, இதனால் வந்து vadachennaiயை விட நான் 100 மடங்கு பெஸ்ட்டாக அந்த படத்தை கொடுக்கணும் அப்படிங்கிற முனைப்போட vetrimaaran இறங்கியிருக்கிறாரு அப்படிலாம் ஒன்று, அது அப்படியே பல்வேறு செய்தியாக வரும், உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தான் சார். அப்படி ஏதாவது ஒரு ஈகோவால் வர விஷயங்கள் அல்லது வேற ஒரு மல்டிபிள் வேற வேற லாங்குவேஜ்லேருந்து ஒரு ஸ்டார்களை போட்டு இந்த படத்தை வேறு ஒரு கோணத்தில் எடுப்பதற்கான முயற்சிகள் ஏதாவது எடுக்கிறாங்க
இல்லை இல்லை, அப்படி நீங்கள் ஒரு படம் எடுத்தால் அந்த படம் தேரவே தேராது. நான் உன்னை ஒழிச்சிடுறேன் பாரு, உன்னை கட் பண்ணுறேன் பாருன்னு ஒரு படத்தை எடுக்கவே கூடாது. நான் ஒரு படத்தை எடுத்தால் என் நேர்மைக்கு அந்த படத்தை நான் அழகாக எடுத்துருவேன் அப்படின்னு நினச்சி போனீங்கன்னா அந்த படம் ஹிட் ஆகும். நான் தனுஷை வெறுப்பேற்றுறேன் பாருன்னு இறங்குனா சத்தியமாக அந்த படம் தேராது.
இதுலையுமே சார்? இப்போ simbu இருக்கார்ல சார், இப்போ இந்த படத்தை அர்ஜென்ட்டாக ஆரம்பிக்கிறதுக்கான காரணம் என்ன? ஏன்னா இப்போ அஸ்வந்த் மாரிமுத்து கதை முன்பே அவங்க ஆல்மோஸ்ட் எல்லாமே ரெடியாக தான் இருக்குது. கொஞ்ச நாள் தான் டைம் கேட்டாங்க. அது 51, 50 இது மாதிரியான லைனாக 49 வந்து நமக்கு ஏற்பட்ட பிரச்சனை தெரியும்.
ம் ம்
இந்த 49 பிரச்சனை இப்போ 50, 51 இது சார்ந்து நகராமல் இந்த 50வது படத்துக்காக ரொம்ப நாளாக வெயிட் பண்ணார்.
ம்
திடீரென்று இந்த படத்துக்குள்ளே வர்றதுக்கான காரணம் என்ன? தக் லைஃப் தோல்விதானா இல்லை வேறு எதுவும் காரணம்? இப்போ அவருமே vetrimaaran கிடைக்கும் போது பிடிச்சி வச்சு அந்த ஒரு மனம்.
இல்லை இல்லை, 49ல் என்ன பிரச்சனைன்னா அது வந்து ஆகாஷ் பாஸ்கரன் தயாரிக்கிற படம்.
ஆமாம், பிரச்சனை.
அங்கே ஒரு சிக்கல் வந்தது உங்களுக்கு தெரியும். simbu பயப்படுறாரு, அவங்க அந்த சிக்கல்லேருந்து வெளியில் வந்த பிறகு நம்ம பண்ணுவோம், ஏன்னா நாளைக்கு ஏதாவது மறுபடியும் அந்த படம் முடங்கிருச்சு, வேற ஒரு என்கொயரிக்காக நம்மளை கூப்பிட்டாங்க அப்படின்னா அது நமக்கு அசிங்கம்னு அவர் நினைக்கிறார். ஸோ அதனால் உங்கள் பிரச்சனையெல்லாம் சால்வ் பண்ணிட்டு வந்துருங்க, நம்ம அப்புறம் பண்ணலான்னு அவர் சொல்லிட்டார். இந்த பக்கம் வந்து STR 50 வந்து ஆரம்பிக்கிறதுல பெரிய டிலே இருந்துகிட்டே இருக்குது.
ஆமாம்.
தொடர்ந்து அந்த பட்ஜெட்டு அது இதுன்னு அவங்க போயிட்டுருக்காங்க. அதனால் அதுவும் உடனே ஆரம்பிக்க முடியாது. அப்போ இம்மீடியட்டாக வந்து வெற்றிமாறனோட ட்ராவல் பண்ணால் சரியாக இருக்கும்னு அவர் நினைக்கிறாரு. வெற்றிமாறனுக்கும் இப்போ உடனடி பண தேவை இருக்குது. விடுதலை 2 பெருசாக போகலை, வாடிவாசல் வந்து ஏற்கனவே ஃபுல் அமௌண்ட்டையும் தானு சார்கிட்ட வாங்கிட்டார் அவர். அப்போ கையில் மணி ஃப்ளோ வேணும்ல. இப்போ மனுஷின்னு ஒரு படம் தயாரிக்கிறார், அந்த படத்தில் எல்லா பணத்தையும் போட்டு வச்சுருக்காரு. அங்கேருந்தும் ரெக்கவர் ஆகாது, ஏன்னா படம் ரிலீஸ் ஆனால் தான் பணத்தை கையில் எடுக்க முடியும். இப்போ அவர் வந்து பொருளாதார ரீதியாக ரொம்ப டவுனில் இருக்கார். அப்போ அவரும் உடனடியாக ஒரு படத்தை எடுக்கணும்னு தான் தானு சார்கிட்ட போகிறாரு. அப்போ எல்லாமே கரெக்டாக அமையுது.
இல்லை சார், உடனடியாக எடுக்கணும்னு நினைக்கிறது வேறு சார். ஓகே சார், ஆனால் படம் உடனடியாக வருமா? இப்போ ஏன்னா பொதுவாகவே vetrimaaran அவர்கள் வந்து ஒரு படம் எடுக்கிறேன்னா படம் வெற்றி படமாக தான் மாறும். ஆனால் அதுக்கான எடுத்துக்கிற டைம் டியூரேஷன், படம் வெளியாக நாட்கள்ங்கிறது மினிமம் ஒரு வருடத்தை கடந்து 1.5 வருடம் ஆயிரும். அப்படி இருக்கும்போது எஸ்டிஆர் 3 படத்தை லைனப்பில் வச்சிருக்காரு, ஒன்று பிரச்சனை அப்படின்னா அடுத்த கோணத்துக்கு போகாமல் வெற்றிமாறனுடன் உடனடியாக இணைஞ்சாலும் படம் 1.5-2 வருஷம் ஆகும் இல்லையா? அதை பற்றி யோசிக்க.
இல்லை, இந்த படத்தை பற்றி அவங்க பேசும்போதே இது குறுகிய கால தயாரிப்பாக இருக்கணும்னு தான் பேசுகிறாங்க. vetrimaaran அப்படி நம்பி தான் வருவார். வந்த பிறகு இப்போ பாருங்களேன், ப்ரோமோவே ஒரு நாளில் எடுக்க வேண்டிய ப்ரோமோவை 2 நாளில் எடுத்தார் அவர்.
அதான் சார்,
இப்போ 2 நாளில் எடுக்க வேண்டிய ப்ரோமோ இன்னும் 2 நாளில் எடுக்கிறார். அப்போ சொல்ல முடியாது இந்த படம் வந்து எத்தனை நாளில் முடியுங்கிறது அவர் கையில் இல்லை. ஆனால் ஆரம்பிக்கும் போது ஒரு நம்பிக்கையோடு ஆரம்பிக்கிறாங்க, ரொம்ப சீக்கிரம் அந்த படத்தை முடிச்சிருவோம் அப்படின்னு.
vetrimaaran மைண்டில் வந்து குறுகிய காலங்கிறது மேபி ஒரு வருஷத்துக்குள்ளே படத்தை அவருடைய கால்குலேஷன்.
இல்லை, அவருக்கு ஒரு நெருக்கடி இருக்குது. இப்போ பண பிரச்சனையில் இருக்கார் அவர். இந்த படத்தை உடனடியாக முடிச்சுட்டு இன்னொரு படத்துக்கு போனால் தான் இந்த படத்துக்கு சம்பளம் வரும், அப்புறம் இன்னொரு படத்துக்கான சம்பளத்தை வாங்க முடியும். ஸோ அதனால் அவர் கொஞ்சம் சீக்கிரம் முடிச்சிருவார்.
இப்போ தனுஷ் வந்து நயன்தாராவுக்கு என்ன செய்தாரோ அதையே தான் வெற்றிமாறனுக்கு செய்கிறார் அப்படின்னு இரண்டையும் ஒப்பிடுறாங்கல்ல, அது சரின்னு நினைக்கிறீங்களா?
அது சினிமா தெரியாதவங்க வெளியில் இன்னும் ஒப்பிடலாம். நான் அதுக்கு தான் லிங்குசாமி உதாரணத்தெல்லாம் நான் சொன்னேன்.
லிங்குசாமியோட மேட்ச் சொன்னீங்க.
அதனால் சினிமாவில் வந்து எல்லாமே பணம் அப்படிங்கும்போது நட்புங்கிறது ரெண்டாம் பட்சம்தான். ரொம்ப ஆத்மார்த்தமாக நான் இவருக்காக எல்லாத்தையும் விட்டு கொடுப்பேன் அப்படிங்கிற நட்புலாம் இங்கே பெரும்பாலும் சினிமாவில் கிடையாது. அதனால் அதை புரிஞ்சுக்கிட்டால் இந்த மாதிரி விவாதங்கள் வரவே வராது.
ஓகே சார், இது எப்படியோ இந்த rajan vagairaங்கிறது அதே கதையாக பயணிக்குதா அல்லது வேறு கதையில் போகிறாங்களா, அந்த ப்ரோமோ வந்ததுக்கப்புறம் தெரியும்னு நினைக்கிறேன். பொறுத்து வந்து பார்ப்போம். நேரம் கொடுத்ததற்கு நன்றி சார்.
நன்றி.